ॐ नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरये। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिकान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्तवृंदा। Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna. அனைத்து பக்தர்களுக்கும் என் மிக பணிவான வணக்கம். இந்த மாதம் வைசாக மாதம், ஏப்ரல் 21லேருந்து மே 21 வரைக்கும் இருக்கு. எப்படி கார்த்திகை மாதம் ஒரு சிறப்பான மாதமோ அந்த மாதிரி வைசாக மாதமும் ரொம்ப சிறப்பான ஒரு மாதம். வெயில் காலம் எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த வெயில் காலத்தில் யாராவது வந்து நமக்கு கொஞ்சம் குளுமையாக நீர் கொடுக்குறாங்க குடிக்கிறதுக்கு, பழங்கள் சாப்பிட்றாங்க, பழங்கள் சாப்பிட தர்றாங்க. அப்புறம் நம்ம உடம்புல வந்து சந்தனத்தை பூசுகிறார்கள் குளுமையாக வைத்துக் கொள்வதற்கு. இந்த மாதிரி ஏதாவது செஞ்சா மனதுக்கு ரொம்ப இதமாக இருக்கும். அதே மாதிரி பகவானுக்கு ரொம்ப நேரடியாக என்ன சொல்றது, தனிப்பட்ட முறையில் சேவை செய்யக்கூடிய அரிய வாய்ப்பு இந்த வைசாக மாதம். வட இந்தியாலெல்லாம் போனோம்னா கோயிலில் பகவானுக்கு மேலே விசிறி கட்டி, பெரிய பெரிய விசிறிகள் கட்டி வைத்திருப்பார்கள். அந்த கர்ப்ப கிரகத்திலிருந்து வெளியே உட்கார்ந்து கயிறால் அந்த விசிறியை இழுத்து கொண்டிருப்பார்கள். உள்ள வந்து காத்து வீசிக்கிட்டு இருக்கும். நிறைய பழங்கள் வந்து இந்த மாதம் பகவானுக்கு படைப்பார்கள். சில நாளைக்கு பூரா அந்த கர்ப்ப கிரகம் பூரா மாம்பழத்தால் நிறைச்சிருவாங்க. சில நாளைக்கு மற்ற பழங்களால் செய்வார்கள். அதுக்கப்புறம் 21 நாள் இந்த மாதம் வந்து பகவானுக்கு சந்தனத்தை அரைச்சு பகவானுடைய உடம்பு பூரா சந்தனக்காப்பு, சந்தன தைலம், சந்தனக்காப்பு, சந்தனத்தால் அவரை மூடுவாங்க. பகவானுக்கு வந்து நேரடியாக தனிமையில அல்ல தனிப்பட்ட முறையில சேவை செய்யக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு. கிருஷ்ணருக்கு ரொம்ப தொலைவில் இருந்தும் சேவை செய்யலாம், ரொம்ப அருகாமையில இருந்தும் சேவை செய்யலாம். எவ்வளவு அருகாமையில அவருக்கு தனிப்பட்ட முறையில சேவை செய்யறோமோ அவ்வளவுக்கு பக்தர்கள் நெருக்கமானவர்களாகி விடுகிறார்கள். இதுக்கு வந்து பாலி சுக்ரீவர் ரெண்டு பேருமே எடுத்துக்காட்டு. ராமாயணத்துல பார்த்தீங்கன்னா பாலி சுக்ரீவர்கள் அண்ணன் தம்பிகள். ஆனா பகை வெறி, அது பிறவிகளாகவே அவங்களுக்குள்ள அந்த பகை இருக்கு. தீரா பகை, அப்படியே ஒருத்தரை ஒருத்தர் கொன்று விட வேண்டும் என்ற அளவுக்கு அந்த பகை வளர்ந்து விட்டது. ஆனா ஒரு வேடிக்கை என்னன்னா, ரெண்டு பேருமே பக்தர்கள். ராமாயணம் சொல்லுது, பாலி என்ன பண்ணுவார்னா தினமும் சாலக்கிராம பூஜை பண்ணுவாராம் பாலி. வாலி, தமிழ்ல வாலி, கரெக்ட் வாலி. சாலக்கிராமம் பூஜை பண்ணுவாராம் வாலி. எப்படின்னா, காலையில பத்ரிநாத்ல, மதியானம் துவாரகையில, சாயங்காலம் ராமேஸ்வரத்துல, ஒரே நாளைக்கு 3 இடத்துல சாலக்கிராம் பூஜை. அவருக்கு வந்து ரொம்ப சக்தி அதிகம். எந்த எதிரி தன் முன்னாடி வந்து நின்னாலும் அந்த எதிரியின் பாதி சக்தி இவருக்கு கிடைச்சிரும். அதனால காலையில ஒரு இடத்துல சாலக்கிராம பூஜை, அவ்வளவுதான். வானரர்கள் கூட்டம் இல்லையா, அங்கிருந்து ஒரே தாவு. மத்தியானம் வந்து துவாரகையில பூஜை, அப்புறம் சாயங்காலம் வந்து ராமேஸ்வரத்துல பூஜை.
ஒரு நாளைக்கு ராவணனே அவரை தோற்கடிக்க போய் என்ன செஞ்சிட்டாருன்னா, நேரடியா நின்னா சக்தியில பாதி போயிடும் அப்படின்னு சொல்லி ராவணன் வந்து வாலியுடைய வாலுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு அந்த வாலை பிடிச்சு தாக்கிடலாம் அப்படின்னு ஒரு முடிவு, ஒரு திட்டம். ஆனா வாலி என்ன செஞ்சார்னா, ராவணனை வந்து தன் வாளால் கட்டி விட்டார். வாளை வைத்து ராவணனை கட்டி தெரியாத மாதிரி தாவறார். காலையில பத்ரிநாத், மத்தியானம் துவாரகா, ராமேஸ்வரம், பேக்கில் வால்ல மாட்டிக்கிட்ட ராவணன், ஐயோ வாலி நிறுத்துப்பா நிறுத்துப்பா, வாலி கேட்காத மாதிரி ஊர் பூரா சுத்தி இருக்கிறார். யாரை கொண்டு? ராவணன். கடைசியில ராவணன் சரணடைந்து விட்டான். அந்த அளவுக்கு சக்தி படைத்தவர் வாலி. ஆனா அவர் பகவானுக்கு நெருக்கமான சேவைகள் செய்யவில்லை. நிறைய சேவை செஞ்சார்னா கூட மனசுல ஆசை என்னன்னா, நான் பெரிய போர் வீரனாக வேண்டும், எல்லா மன்னர்களையும் தோற்கடித்து என்னுடைய சாம்ராஜ்யத்தை நிலைநாட்ட வேண்டும். வேடிக்கை என்னன்னா, பாகவதம் பாருங்க, அகாமோ சர்வகாமோ வா மோக்ஷக்காம உதாரதி தீவிரேண பக்தியோகேன யஜேத புருஷம் பரம். அகாம, ஒரு ஆசை இல்லைனாலும் பகவானை பிரார்த்தனை செய்யலாம். சர்வகாம, எல்லா ஆசைகள் இருந்தாலும் பகவானை பிரார்த்தனை செய்யலாம். மோக்ஷகாம, மோக்ஷம் மட்டும்தான் ஆசை என்றாலும் பகவானுக்கு சேவை செய்யலாம். எப்படிப்பட்டவர்களும் பகவானை பிரார்த்திக்கலாம். ஆனா ஆசை, சுயநலமான ஆசைகள் இல்லாம பகவானை திருப்திப்படுத்த வேண்டும் என்று நினைத்து சேவை செய்வதுதான் மிக மிக உயர்ந்த சேவை. இப்ப வந்து பிரபுபாதர் வந்து கப்பல்ல போகும்போது அவருக்கு வந்து 2 மாரடைப்பு. இந்த மாரடைப்பெல்லாம் வந்தா அதை அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். நமக்கெல்லாம் கரண்ட் ஷாக் அடிச்சிருக்கு பார்த்துருக்கீங்களா? நிறைய பேருக்கு தெரியாம கரண்ட்ல எல்லாம் கை வச்சிருவோம், அட்டிக்கும் ஒரு ஷாக். அது வந்து 2 வினாடி இல்லைன்னா 1 வினாடி தான் அது. ஆனா அந்த ஒரு வினாடியிலேயே தலைக்குள்ளெல்லாம் அப்படியே நட்சத்திரங்கள் சுத்தும், அப்படியே உடம்புல இருக்க நரம்பெல்லாம் அப்படியே சுண்டி இழுத்து விடும்.
அந்த ஒரு பாதிப்பு 2-3 நிமிடம் அப்படியே நின்னா எப்படி இருக்கும்? மாரடைப்பு, உடம்புல இருக்கும் அனைத்து நாடி நரம்புகளும் இழுத்து பிடிச்ச மாதிரி. பிரபுபாதருக்கு அமெரிக்கா பயணம் செய்த பொழுது முதல் நாளும் மாரடைப்பு, அடுத்த நாள் மறுபடியும் ரெண்டாவது மாரடைப்பு. கப்பல்ல இருந்த மாலுமி மற்ற பயணிகள்லாம் பயந்துட்டாங்க. ஐயோ, இவருக்கு கப்பல்ல வச்சு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன செய்யறது? எல்லாரும் பயந்து விட்டார். அடுத்த நாள் பிரபுபாதர் ஒரு கவிதை எழுதுறாரு. கிருஷ்ணா, நான் உங்கள் கையில் ஒரு பாவை, என்னை வைத்து என்ன விளையாட்டு வேண்டுமென்றாலும் நீங்கள் திட்டம் தீட்டலாம், நான் ஒரு பாவையாக இருக்கிறேன். அங்க நான் என்பதே இல்லாமல் ஆகிவிட்டது. இப்ப நம்மெல்லாம் பகவான் கிட்ட பிரார்த்தனை செஞ்சாலும், கிருஷ்ணா எனக்கு என்னுடைய உடம்பு வலி மாத்தித்தா, எனக்கு அதைத்தா இதைத்தா, குடும்பத்தை, ஏகப்பட்ட ஆசைகள் வச்சுட்டு இருக்கிறோம். ஆனா பிரபுபாதர் உன் கையில் நான் ஒரு கருவி, ஒரு விளையாட்டு பொம்மை, என்னை வச்சுக்கிட்டு நீ எப்படி வேணா விளையாடு என்று கவிதை எழுதுகிறார். இந்த ஒரு மிளேச்ச நாட்டுக்கு, கடவுளின் சிந்தனையே இல்லாத ஒரு நாட்டுக்கு என்னை கொண்டு போகிறாய். முதல் முறையாக அவர் அமெரிக்கா பயணம் செய்கிறார். அந்த குளிர் என்னன்னே அவர் அனுபவிச்சது கிடையாது. -12, -7 அந்த மாதிரி அந்த தட்பவெட்ப நிலையெல்லாம் அவர் அனுபவித்ததே கிடையாது. வயதான பருவம். ஆனா மனசுல மட்டும் ஆசை, உலகம் பூரா இந்த கிருஷ்ண பக்தியை பிரச்சாரம் செய்து விட வேண்டும் என்ற அப்படியே கொழுந்து விட்டு எரியும் ஆசை. போறார் பயணம் செய்து. முதல் ஒரு வருஷம் எந்த பலனும் இல்லை, எங்கேயுமே தோல்வி தோல்வி தோல்விதான். ஆனா அவர் விடலை, முயற்சி செய்து கொண்டே இருந்தார். இன்னைக்கு உலகம் பூரா 700 கோயில்கள், 15,000 சிறு சிறு கிளைகள், லட்சக்கணக்கில் பக்தர்கள், அனைத்தையுமே பிரபுபாதர் சாதித்து விட்டார்.
சுக்ரீவன் வந்து ராமருக்கு சேவை செய்ய தன்னுடைய உயிர் என்று நினைக்கிறார். ராமருக்கு சேவை செய்வதுதான் தன்னுடைய இது. உடனே தன் படையை பிரித்து நான்காக நான்காக வகுத்து, ஒரு பிரிவு நீங்க வந்து வடக்கு நோக்கி பயணம் செய்யுங்கள், இரண்டாவது பிரிவு கிழக்கு, மூன்றாவது பிரிவு மேற்கு, நான்காவது பிரிவு தெற்கு. மூணு பிரிவும் திரும்பி வந்துருச்சு. வடக்கு போனவர்கள் கிழக்கு மேற்கெல்லாம் திரும்பி வந்துட்டாங்க. எங்கேயுமே சீதாதேவியை காணவில்லை என்று சொல்லிவிட்டார்கள். சரி, தெற்கு பக்கம் யார் போயிருக்காங்க? ஜாம்பவான், ஹனுமான், அங்கதன். சொல்லிட்டார் சுக்ரீவன், சீதாதேவியை கண்டுபிடிச்சிட்டு வாங்க, இல்ல உங்களை நான் கொன்று விடுவேன் என்று கட்டளையிட்டு விட்டார். உயிருக்கும் மேலாக ராமரின் சேவைக்கு முக்கியத்துவம் தந்தார். நம்ம எப்படின்னா, நேரம் இருந்தா, மனசு இருந்தா, வேற எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா பகவானுக்கு சேவை செய்வதை பற்றி திட்டம் தீட்டுவோம். ஏன் ஜெபம் பண்ணல? அது வந்து காலையில் எந்திரிச்சேன், உடம்பு கொஞ்சம் சரியா இல்லை, எதையாவது ஒரு காரணத்தை சொல்லி விடுவோம். ஆனா சுக்ரீவன் வந்து சீதாதேவியை கண்டுபிடித்து வர வேண்டும், இல்லாவிட்டால் உங்களை எல்லாம் கொன்று விடுவேன் என்று கட்டளையிட்டு விட்டு மனதுக்குள் நினைக்கிறாராம், இந்த தெற்கு பக்கம் போனவ படை கூட சீதாதேவியை கண்டுபிடித்து வராவிட்டால் நான் தற்கொலை செய்து கொள்வேன் அப்படின்னு மனசுல நினைக்கிறாராம் சுக்ரீவன். ராமருக்கு சேவை செய்யும் ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது, அந்த வாய்ப்புல நான் ராமருக்கு சேவை செய்யாவிட்டால் அப்புறம் இருந்து என்ன பிரயோஜனம், தற்கொலை செய்து கொள்வேன் என்று முடிவு செய்கிறார். அப்படிப்பட்ட சேவைகள் செய்தவர்கள் எல்லாம் உண்டு. அதெல்லாம் வந்து என்ன சொல்றது, சாதாரண சேவை கிடையாது. பிரபுபாதர் வந்து கொஞ்சம் சிஷ்யர்களை கூப்பிட்டுட்டு, நீங்க போய் ஆப்பிரிக்கா நாட்டுல பிரச்சாரம் பண்ணுங்க, நீங்க வந்து ஜெர்மனி, அன்னைக்கு வந்து கிழக்கு ஜெர்மனி மேற்கு ஜெர்மனி இரண்டு பிரிவுகளாக இருந்தது, நீங்க வந்து அங்கெல்லாம் போய் பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு கட்டளையிட்டார். அன்னைக்கு ரெண்டு ஜெர்மனியும் உள்ள போர் நடந்து கொண்டிருந்தது, உள்நாட்டு கலவரம் நடந்து கொண்டிருந்தது. ஒரு இடத்துல ஒரு ஜெர்மனியிலிருந்து இனி ஒரு ஜெர்மனிக்கு வந்து ரொட்டி மட்டும்தான் கொண்டு போக முடியும், வேற எந்த பொருளையும் கொண்டு போக முடியாது.
பக்தர்கள் என்ன செஞ்சாங்கன்னா, அந்த ரொட்டி பொட்டலத்தை எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள பகவத்கீதையை ஒளிச்சு வச்சுக்கிட்டு ஜெர்மனி நாட்டுல இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போனாங்க. சிலரை அரசாங்கம் கைது செய்தது, சிலர் போனாங்க. ரஷ்யால பிரச்சாரம் செய்தார்கள். பிரச்சாரம் செய்த பக்தர்களை எல்லாம் அரசாங்கம் கைது செய்து அவர்களுக்கு மின்சார தாக்குதல் தந்து அவங்க புத்தியை பேதலிக்க வைத்து விட்டார்கள். சுய உணர்வை அந்த பக்தர்கள் இழந்தார்கள். நான் யாருன்னு கூட அவங்களுக்கு மறந்து போச்சு. ஆனா 20 வருடம் சிறைச்சாலையில் இருந்த பொழுது அவங்க கிடைச்ச ரொட்டியை மட்டும் பிச்சு சாப்பிடாம அதை உருட்டி சின்ன சின்ன பந்துகளாக்கி 108 மணிகளாக்கி கொண்டு அதை நீக்கி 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 ஜபம் செய்து கொண்டிருந்தார்கள். ஒருத்தர் இறந்தே போனார் சிறைச்சாலை. அந்த மின்சார தாக்குதல் கொடுத்ததுல உறவினர்கள் யார், நான் யார், நான் எதற்கு வந்தேன் எல்லாமே அவருக்கு மறந்து போச்சு. ஆனா நாம ஜபத்தை மட்டும் மறக்கவில்லை. அதே மாதிரி ஒரு முறை பிரபுபாதர் சொன்னார், ஆப்பிரிக்கா நாட்டுல போய் பிரச்சாரம் செய்யணும். அப்பங்க கலவரம் நடந்து கொண்டிருக்கிறது, தீவிரவாதிகள் அந்த நாட்டை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தார்கள். அப்ப 10-11 பக்தர்களை ஒருத்தர் சுட போந்த போது ஒரு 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 டிவோட்டி, ஒரு பெண் பக்தை முன்னாடி நின்று பகவானுக்கு தன் வாழ்க்கையை சரணடைந்த தியாகம் செய்த பக்தர்களுக்கு துன்புறுத்துற நீ கண்டிப்பா நரகத்துக்கு போற, இருந்தாலும் இந்த பக்தர்கள் கஷ்டப்படுவது என்னால பார்க்க முடியாது, நீ அவர்களை தாக்க வேண்டும் என்றால் முதலில் என்னை நீ தாக்க வேண்டும், என்னை கொல்ல வேண்டும் அப்படின்னு அந்த பெண் பக்தை கேட்கிறாங்க. உடனே அந்த அந்த தீவிரவாதி சொல்றாரு, நீ ஒரு பெண், உன்னை நான் விட்டு விடுகிறேன், நீ ஓடிப்போய் விடுங்க. அந்த அம்மா சொல்றாங்க, முடியாது. அப்படி முதல்ல அந்த பெண்ணை சுட்டார்கள், அப்புறம் அந்த 10-11 பக்தர்களை சுட்டார்கள். இன்னைக்கு உலகம் பூரா கிருஷ்ண பக்தி இந்த அளவுக்கு வளர்ந்தோங்கி அந்த மாமரத்தின் பழங்களை நாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆனா எவ்வளவு பக்தர்கள் இதற்கு பின்னாடி தியாகம் செய்தார்கள் என்பது தெரியாது.
ராமாயணத்துல பார்த்தீங்கன்னா தினமும் வானரர்கள் உயிரை விட்டார்கள். அதுவும் சேவைதான். ஆனா கலிகாலத்துல இதெல்லாமே நம்ம பண்ண வேண்டாம். தினமும் காலையில நாம ஜபம் செய்யணும். பகவத்கீதை பாகவதம் நன்றாக படித்து புரிந்து கொள்ள வேண்டும். அதை நாம் மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இதுதான் நமது போர். ஏன்னா கலிகாலத்துல சுத்தியும் விலங்குகளாக இரண்டு கால் இருக்கிறது, சட்டை வேட்டி கட்டி இருக்கிறார்கள், சேலை கட்டி இருக்கிறார்கள். ஆனா உள்ளுக்குள்ள எல்லாருமே விலங்கு. எனக்கு என்ன கிடைக்கும், என்னுடைய பணம், என் குடும்பம், அதுக்காக இனி ஒருத்தனை அழிப்பதற்கு கூட தயங்குவதில்லை. ஒரு விவசாயி விவசாய பொருட்களுக்குள்ள கொஞ்சம் கலப்படம் சேர்த்து விடுகிறார். சின்ன தவறு தான். தேங்காய் எண்ணெய் எட்டி செக்கில் ஆட்டக்கூடியவர்கள் கொஞ்சம் குரூட் ஆயில் ஊத்தி விடுகிறார்கள். சின்ன சின்ன தவறு தான். ஆனா இந்த தவறுகள்லாம் சேர்ந்து சேர்ந்து கலிகாலத்தை ரொம்ப நரகத்திற்கு துணையாக மாற்றிவிட்டது. பிரபுபாதர் சொல்றாரு, ஹரிநாமத்தை தவிர இந்த கலிகாலத்தில் மனிதர்கள் தப்பிக்க வேற வழியே இல்லை என்று சொல்லுகிறார். அந்த நாமத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய போர் வீரர்கள் நாம். எல்லாருக்குமே வைசாக மாச நல்வாழ்த்துக்கள். ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.